முதல் முழு பெண்கள் ட்ரோன் பயிற்சி பள்ளி எங்கு அமைந்துள்ளது? இதுதான் கேள்வி. மத்திய பிரதேசத்தில் உள்ள குவாலியர் அப்படிங்கிறத இடத்துல தான் வந்து இந்த முழு ட்ரோன் பயிற்சி பள்ளியானது அமைந்துள்ளதுங்க. பிஎஸ்எஃப், அதாவது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸில் தான் வந்து இந்த ட்ரோன் பயிற்சி பள்ளியை வந்து இது பண்ண போகிறாங்க, அதாவது ட்ரைனிங் கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த பிஎஸ்எஃப் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட பாதுகாப்பில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்புனே சொல்லலாம். இந்திய இராணுவத்துக்கு ஈக்குவலாக வந்து இவங்க இருக்கிறாங்க. பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸுங்க. ஸோ இந்த ட்ரோன் பயிற்சி பள்ளி மத்திய பிரதேசத்தில் உள்ள குவாலியரில் வந்து அமைந்துள்ளது. புவிசார் குறியீடு, ஒரு இடத்துல உள்ள அந்த சிறப்பு அம்சத்துக்கு தான் அந்த புவிசார் குறியீடு, அதாவது ஸ்பெஷலான ஒரு இடத்துக்கு, அது எதுவாக வேணால் இருக்கலாம். அந்த இடத்துல ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய அந்த உணவுப் பொருளாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது பொருளாக இருக்கட்டும், அதுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடியதான் இந்த புவிசார் குறியீடு. இதோட தலைமையகம் வந்து சென்னையில் இருக்குங்க. இந்த துங் புங் அப்படிங்கிற ஒரு இசைக்கருவி வந்து ஒரு மாநிலத்தில் இருக்குது. அந்த இசைக்கருவிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக புவிசார் குறியீடு வந்து வழங்கப்பட்டுள்ளது. இந்த இசைக்கருவி எந்த மாநிலத்துக்கு உரியது? இதுதான் கேள்வி. இதற்கான பதில் அசாம், சாரி சிக்கிமுக்கு உள்ள அந்த துங்புங் அப்படிங்கிற ஒரு இசைக்கருவிக்கு வந்து ரீசெண்டாக புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது.